காவலாக சில நாட்கள் பழகிய நண்பனை காவல் வைத்துவிட்டு ஊர் விட்டு ஊர் சென்றவனை முட்டாள் என்பதா, அல்லது தன் மனைவியின் பத்து மாத தனிமைக்கு தீனி போட இவன் சரியான ஆள் என்று உங்களிடம் பொறுப்பை ஒப்படைத்துச் சென்ற அவனை புத்திசாலி என்பதா? எனக்கு புரியவில்லை. உள்ளூரிலேயே உறவினர்கள் இருந்தும் அவன் உங்களை பார்த்து கொள்ளச் சொன்னதன் காரணம் என்ன? நாலு குழுத்தனங்களுக்கு இடையில் வாசல் கதவை சும்மா சாத்தி வைத்துவிட்டு குளித்ததும் தகப்பனோ கூட பிறந்தவனோ கூட நுழைய தயங்கும் அந்த சூழ்நிலையில் நீங்கள் அந்த வீட்டில் நுழைந்ததும், ஒரு பெண் தனியாக இருந்தாலே நுழையக்கூடாத ஆண் பிள்ளை தான் குளிக்கும் போது உள்ளே நுழைந்தது தெரிந்து அவள் ஏன் போறீங்க, உட்காருங்க, இதோ வரேன் என்று சொன்னதும் சினிமாவிலோ கதைகளிலோ வந்திருந்தால் ரசித்திருப்பேன். வாழ்க்கையில் கூசி குறுகி போய் நிற்கிறேன். தவறு செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் உங்கள் இருவர் மனதிலும் ஏற்கனவே உருவாகிவிட்டது. அன்று அந்த சூழ்நிலையில் நிறைவேறியது. அவளுடன் உறவு கொண்ட போது என்னை பற்றி நினைத்திருந்தால் மறுபடியும் அவளை தேடி போயிருக்க மாட்டீர்கள். என்னை மறந்து, என் குழந்தைகளை மறந்து, இது தப்பு என்கிற மனசாட்சியின் உறுத்தலையும் மறக்கச் செய்த அவள் உடம்பில் அப்படி எதை காணாததை கண்டீர்கள்? சொல்லுங்கள், நானும் தெரிந்து கொள்கிறேன். இப்படிக்கு அன்புடன் ராஜி. தாலி கட்டிய கணவரே கணவரேயோ ஆனாலும் எனக்கு சம்மதம் இல்லாத போது வற்புறுத்தி உறவு வைத்துக் கொள்ளும் போது ஏதோ முகம் தெரியாத அந்நியனால் கற்பழிக்கப்பட்டது போல அவமானத்தில் சிரித்து போகிறேன். பெண்ணுக்கு என்று விருப்பு வெறுப்பு எதுவும் வைத்துக் கொள்ளக்கூடாதா? சொல்லுங்கள் ராஷ்மிஜி. கிருஷ்ணனின் காதுகள் கூடத்தில் இருந்தாலும் மனம் என்னவோ இருபத்தி நாலு வருடங்களுக்கு முந்தைய தாம்பத்தியத்தில் தான் இருந்தது. சிநேகிதனின் மனைவி என்றும் ஏதோ நண்பன் இராணுவத்தில் இருப்பதால் ஏதோ ஒரு விபத்து மாதிரி அவனது மனைவியுடன் தொடர்பு ஏற்பட்டது என்றும் கிருஷ்ணன் சமயம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தான். ஓரொரு சமயம் நயமாக இதமாக, சில சமயங்களில் ஆத்திரத்துடன் ஆங்காரத்துடன், என்னடி உன்னோட பெரிய எழவா போச்சு, மனுஷன்னா தப்பே செய்ய மாட்டானா, ஏதோ என் ஜாதக கோளாறு, இன்னொருத்தி கூட தொடர்பு வச்சிருக்க வேண்டியதாச்சு. ஒருத்தியா? கல்யாணத்துக்கு முன்னால மேலரத வீதியில ஒருத்தி, இப்ப கிராமத்துல ஒருத்தி. சரி அப்படிதான் வச்சுக்க. இப்ப நான் அவளை பார்க்க போறதே இல்ல, அவளும் இப்ப கிராமத்துல இல்ல, தஞ்சாவூர் போயிட்டா. நானே அவளை மறந்து ஒரு வருஷம் ஆச்சு. நீ ஏண்டி சும்மா அதையே சொல்லி காட்டிக்கிட்டு? சத்தியமா சத்தியமா. கிருஷ்ணன் ராஜியை தன் பக்கம் இழுத்து வலது கையை அவளது மார்பின் மீது வைத்து சொன்ன வார்த்தைகள். என் ரெண்டு பிள்ளைங்க பால் குடிச்ச உன்னோட நெஞ்சு மேல சத்தியமா சொல்றேன், போதுமா? ஆனாலும் ராஜிக்கு சந்தேகம்தான். எதிர்த்து எதுவும் கேட்காவிட்டாலும் கணவன் கூப்பிட்டால் அவன் அருகில் வந்து படுத்தாலும் அதில் ஒரு முழுமை இல்லை. பல இரவுகளில் கணவனின் ஆளுகைக்கு உட்பட்டு எல்லாம் முடிந்த பின் மௌனமாய் அழுவாள். பாலு பிறந்து இரண்டரை வருடங்கள் வரையில் இதே நிலைதான்.
கூடத்தில் காரசாரமான விவாதம். ஆண்கள் மூவரும் ஒரு கட்சி, பெண்கள் மூவரும் இன்னொரு கட்சி. ஆம்பளைங்களுக்கு தான் வெரைட்டி தேவைப்படுதுன்னு ராஷ்மி சொன்னது ஒத்துக்க கூடியதா இல்ல கவிதா. சும்மா ஆத்திரப்பட்டு எம்பி குதிக்காத. எத்தனை ஆம்பளைங்க பொண்டாட்டியை தவிர வேற உலகமே தெரியாம இருக்காங்க. இது மாப்பிள்ளை பையனின் வாதம். அப்படி சொல்லுங்க, ஒரேடியா குத்தம் சாத்தக்கூடாது. இப்ப எங்க அப்பாவே இருக்காரு. அம்மா போனதுக்கு அப்புறம் இந்த இருபத்தி நாலு வருஷமா எங்களை வளர்த்து ஆளாக்குறத தவிர வேற சிந்தனையே இல்லாம இருக்காரு. இந்த மாதிரி எத்தனை ஆம்பளைங்க இருக்காங்க. இது பாலு. இவங்க ஆயிரம் தான் அப்பா புகழ் பாடட்டுமே. எங்க மாமனாருக்கு ஏன் இனிமே உங்க மாமனார் தானே அவருக்கு முரண்டு பிடிவாதம் ஜாஸ்தி. இப்ப ஏதோ அடங்கி ஒடுங்கி கிடக்குறாரு. சின்ன வயசுல ரொம்பத்தான் ஆடி இருப்பாருன்னு தோணுது. அருணா மாமனாரின் சுபாவம் பற்றி புட்டு புட்டு வைக்க உள்ளிருந்து கிருஷ்ணனின் தாய் இறைந்தாள். ஏய், எவடி அவ? என் பையன் பொண்டாட்டி போனதுல இருந்து சாமியாரா வாழறான். அவனை ஒரு வார்த்தை சொன்னா கூட எனக்கு தாங்காது. ஆமா. கிருஷ்ணன் செவிகளை பொத்தி கொண்டார். இந்த அம்மாவுக்கு தெரியாது மகன் மருமகளுக்கு செய்த துரோகமெல்லாம். அன்று அவரை நிறுத்தி வைத்து நாக்கை பிடுங்கிக் கொள்கிற மாதிரி ராஜி கேட்டாள்தான். ஆனால் எல்லாமே படுக்கையறை என்கிற நாலு சுவர்களுக்கு நடுவில் வைத்துதான். எங்க மருந்து கடைக்காரன் நூத்தம்பது ரூபாய்க்கு மருந்து வாங்கிட்டு போனதா சொல்லி சீட்டு அனுப்பிட்டான். பணம் அப்புறம் தரேன்னு சொன்னீங்களாமே, போய் பணத்தை கொடுத்துட்டு வாங்க. அது வந்து ராஜி, எனக்கு தான் கொஞ்ச நாளா வாய்வு பிடிப்பு மாதிரி தோள்பட்டையில. இதோ இங்க பாரு, இங்க ஒரே வலி. நான் இப்ப மருந்து யாருக்குன்னு கேட்கலையே. சீட்டுல சரஸ்வதின்னு பேர் போட்டிருக்கிறதும் அந்த டானிக் எல்லாம் பிரசவமான பொண்ணுங்க சாப்பிட்றதுங்கிறதும் எனக்கும் தெரியும். நானும் பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்கேன். ராஜி, இப்பதான் பத்து நாள் முன்னால அவளை பார்த்தேன். பிள்ளை பெத்த உடம்பு ரொம்ப மோசமா இருந்தா. யாருக்கு பெத்துக்கிட்டா? என்ன ராஜி இப்படி கேக்குற? நான் தான் சொல்றேன்ல, அவளை நான் பார்த்தே மூணு நாலு வருஷங்களுக்கு மேல. இந்தாங்க, பொய் சொல்லாதீங்க. பிள்ளைங்க பால் குடிக்கிற மார்ல அடிச்சு சத்தியம் பண்ணிருக்கீங்க. உங்க சத்தியத்தை நம்பி மூணாவதா வேற நான் வெக்கமில்லாம சுமந்துகிட்டு இருக்கேன். அந்த சரசு உங்க சிநேகிதன் பொண்டாட்டியே இல்ல. அவ புருஷன் உங்க தம்பியோட அரிசி மில்லுல வேலை பாக்குறான். பாலு பிறந்தப்ப அவளும் ரெண்டாவது பத்திருக்கா. அந்த பிள்ளைக்கு அப்ப நீங்க தான். அது மட்டும் இல்ல, அவளுக்கு அடுத்தடுத்து நடந்த அபார்ஷனுக்கும் இதோ இப்ப பிறந்திருக்கிற குழந்தைக்கும் காரணம் நீங்க தான். அவ புருஷன் பரவாயில்ல, பொண்டாட்டிய பெரிய மனுஷனுக்கு விட்டாலும் காசு வருதேன்னு ஒதுங்கிட்ட நாய் பொழப்பு. ஏய், ஏன் கத்துற? நீயா ஏதாவது கற்பனை செஞ்சுக்கிட்டு என் உசுர வாங்குறதே உனக்கு பொழப்பா போச்சு. ஆ ஆமா, நானா கற்பனை செஞ்சுக்கிறேன்? பண்ண வீட்டு மனுஷனுக்கும் ராக்கையம் பொண்டாட்டி சரசுவுக்கும் தொடர்பு இருக்கு. அவ குடும்ப செலவு முழுக்க அவர்தான் கவனிச்சுக்கிறாருன்னு அந்த கிராமமே சொல்லுது. சந்தேகம் இருந்தா கொல்லையில கடலை பிடுங்க வந்திருக்கா சரசுவோட பக்கத்து வீட்டுக்காரி. அவளை அழைச்சிட்டு வரேன், காது குளிர சொல்லுவா, கேட்டுக்கோங்க.
இந்த முறை கிருஷ்ணன் பேசவே இல்லை. அது மட்டுமல்லை, டவுன் கடையில் திருட்டு பயம் அதிகமாக இருக்கிறது என்று கடையிலேயே படுத்தான். மூணாவது பிரசவத்துக்கு கூட பிறந்த வீட்டுக்கு அனுப்புறது நம்ம கௌரவத்துக்கு தாண்டா குறைச்சல். இங்க என்ன ஆள் இல்லையா, படை இல்லையா, அவகிட்ட நீயாவது எடுத்து சொல்லு. கிருஷ்ணனின் தாய் புலம்பி தீர்த்தாள். ஆனால் மனைவியிடம் எப்படி பேசுவது என்றே தெரியாமல் ஒருவித தயக்கம் விழுந்து விட்டது அவனுக்குள். வாசலில் வண்டி காத்திருக்க அவளோ கணவனின் முகத்தை பார்க்காமல் சுவரை பார்த்து சொன்னாள். நான் கிளம்புறேன், இந்தாங்க இந்த கடுதாசிய நான் போனதுக்கு அப்புறம் படிச்சு பாருங்க. பயப்படாதீங்க, இது நான் எழுதுனதுதான். முடிஞ்சா அவளையும் படிச்சு பார்க்க சொல்லுங்க. கணேசும் பாலுவும் என்னை விட்டு பிரிஞ்சதே இல்லை. ஆனா அவங்களையும் என் கூடவே அழைச்சிட்டு போனா நீங்க உங்களை மாத்திக்க ஒரு சந்தர்ப்பமே கிடைக்காம போயிடும். அது மட்டும் இல்ல, வயித்துல இருக்கிறதும் பொண்ணோ பையனோ, அதையும் நான் என் பிறந்த வீட்டுலதான் விட்டுட்டு போறேன். வந்து எடுத்துக்கங்க. ராஜி, சும்மா அதட்டாதீங்க, அங்க போய் அதட்டுங்க. ராக்க என் குழந்தைங்களுக்கு பணம் கொடுத்து சட்டை துணி வாங்கி கொடுத்து படிக்க வைக்கிற புண்ணியமா என் குழந்தைங்களுக்கும் பண்ணட்டும். அதுக்கு கடமைப்பட்டவர் தான். சும்மா என்ன தேடி வராதீங்க, வந்தா உறவு முறை அத்தனை பேரையும் கூட்டி வச்சு மானத்தை வாங்கிடுவேன். கிருஷ்ணன் கைகளை கட்டிக்கொண்டு நிற்க பச்சை சுங்குடி புடவையும் உச்சி வகிட்டில் நிறைந்த குங்குமமும் தலையில் சூடிய விரல் கடை மல்லிகையை மீறி மாமியார் செருகிவிட்ட வேப்பம் தளிருமாய் அந்த வீட்டு மகாலட்சுமி வாசலை தாண்ட கிருஷ்ணனின் கையில் கல்லாய் கனத்த கடிதமும் நெஞ்சில் இடியாய் விழுந்த அதிர்ச்சியும். வெளியே ஓவென இரைச்சல், சிரிப்பும் கும்மாளமுமாய். ஹை கங்க்ராட்ஸ், கடைசியில ராஷ்மிய பார்க்க போற. நிஜம்மா உன் பேரைத்தான் அறிவிச்சாங்களா கவிதா? வேற யாரையாவது கூப்பிட்டு நீ போய் நிக்க போற? கவிதா கிருஷ்ணன் தான் பேரை வேற போட்டாங்களே, என்னத்தான் அடுத்த வாரம் நேரடி ஒளிபரப்பு. என்ன கேட்க போற கவி? புது மாப்பிள்ளை கெஞ்ச கவிதா கம்பீரமாய் சொன்னாள். அது சஸ்பென்ஸ். உங்களை புரிஞ்சுக்க எனக்கு எட்டு வருஷம் தேவைப்பட்டதே, அதை நினைச்சுதான் வெக்கப்படுறேன். ஆனா வெக்கப்பட வேண்டிய நீங்களோ கொஞ்சம் கூட அலட்டிக்காம ஆமா நடந்து போச்சு, அதுக்கு என்ன பண்ண சொல்றேன்னு அலட்சியமா கேட்டீங்களே, அதத்தான் என்னால தாங்க முடியல. அழுதோ கோவப்பட்டோ இனி ஒண்ணும் ஆக போறதில்ல. அப்படின்னாலும் என்னால இந்த ஏமாத்தத்தை தாங்கிக்க முடியல. நான் ஏமாந்துட்டேங்கிற உணர்வுல சாப்பாடு இறங்க மாட்டேங்கிறது, சாப்பிடாம வீட்டு வேலைகளை செய்ய முடியல. கண்ணை மூடினாலும் திறந்தாலும் நீங்களும் அவளும் ஒன்னா படுத்து கிடக்கிற காட்சி தான். எனக்கு இந்த தாக்கம் உங்களுக்கு வேடிக்கையா இருக்கும். ஒண்ணுமில்லாத விஷயத்துக்காக நான் ஆர்ப்பாட்டம் பண்றதா தெரியலாம். இனிமேலும் உங்களோட எதுவுமே நடக்காதது மாதிரி வாழ முடியும்னு தோணல. என்னை இழக்கிறதுனால உங்களுக்கு இப்போதைக்கு நஷ்டம் எதுவும் இல்லை. உடம்புல தெம்பும் பணத்திமிரும் உள்ள வரையில கோயிலாக இருக்க வேண்டிய உங்களது படுக்கை அறையில பல பெண்களாலும் அலங்கரிக்கப்படலாம். காலம் வரும், வெகு சீக்கிரத்துல நீங்க மனைவிக்கும் மத்தவங்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை தெரிஞ்சுப்பீங்க. அப்போ படுக்கையை தட்டி போடக்கூட ஒருத்தியும் முன் வர மாட்டா. நான் போறேன், தேட வேண்டாம். இப்படிக்கு அன்பு மறந்த ராஜி.
கிருஷ்ணன் தன் மகளை ஒரு கணம் இமைக்காமல் பார்க்கிறார். ராஜியே மறுபடியும் வந்து நிற்பது போல. இவள் ஒருத்தி போதும் ஆயுசுக்கும் அவரை சித்திரவதை செய்ய. எத்தனை அழகை, அரிய பொக்கிஷத்தை தன்னை நம்பி கொடுத்தார்கள் ராஜியை பெற்றவர்கள். இப்படி தொலைத்துவிட்டு நிற்பேன் என்று தெரிந்திருந்தால் கொடுத்திருப்பார்களா? பெண்ணை பெற்றவன் மனது என்ன பாடுபடும் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் அவள் போகும்போது ஒரு பெண்ணை பெற்றுவிட்டு போனாளோ? குழந்தையை எடுத்துக்கொள்வதற்காக கிருஷ்ணன் ராஜியின் பிறந்த வீட்டை மிதித்த அந்த நாள். வீட்டில் யார் முகத்திலும் சிரிப்பில்லை. வாசலில் வண்டி வந்து நிற்கும் போதே வயதை மறந்து சின்ன பிள்ளை போல ஓடி வரும் மாமனார் ஊஞ்சலோடு கிடந்தார். கூடத்தின் ஒரு பக்கம் ரப்பர் ஷீட் விரிக்கப்பட்டு அதில் கையையும் காலையும் உதைத்தபடி தாமரை பூ மாதிரி குழந்தை. அவ எங்க போயிருக்கான்னு சொல்லக்கூடாதா? கரகரப்பாய் அவர் கேட்ட துணி அவருக்கே அடையாளம் தெரியாததாய். அதை பத்தி பேசி இனிமே ஆக போறது என்ன? நீங்க வந்தா உங்க உடமைய ஒப்படைக்க சொன்னா. இது மாமியார் முதலும் கடைசியுமாய் மாப்பிள்ளையின் எதிரியில் நின்று பேசியது அன்றுதான். குழந்தைங்க அம்மா எங்கன்னு தங்கச்சி பாப்பாவை விட்டுட்டு செத்து போயிட்டான்னு சொல்லுங்க. யாரோ செஞ்ச தப்புக்கு குழந்தைங்க தண்டனை அனுபவிக்கணும்னு தலையில. அவள் பேசி முடிக்கவில்லை. ஊஞ்சலில் கண்ணையே திறக்காமல் படுத்திருந்த மாமனார், லட்சுமி போதும் பேசினது, தண்ணி எடுத்து வையே, நான் தலை முழுகணும். இப்படி சொன்னதும் குழந்தையை வாரி எடுத்துக்கொண்டு கிளம்பிய கிருஷ்ணன், என் பேரு கவிதா, கவிதா கிருஷ்ணன். மேடம், உலகத்துல தாய் பாசத்துக்கு அப்புறம் மனைவியோட அன்புதான் சிறந்ததுங்கிறது தெரிஞ்சும் இந்த ஆம்பளைங்க ஏன் சபலப்படுறாங்க? இவங்கள மாதிரி சட்டைய மாத்துறாப்புல துணைய மாத்த பெண்களால முடியலையே ஏன்? கவிதா கேட்க இப்பொழுது கேமரா ராஷ்மியின் பக்கம் நகர்ந்தது. அசத்ரடா கவிதா, இரு இரு, அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னு பாப்போம். கிருஷ்ணன் டிவியை வெறித்து பார்த்து கொண்டிருந்தார். ராஷ்மி தோளில் சரிந்த கூந்தலை அலட்சியமாய் நகர்த்தியபடியே சிரித்தாள். எது ஒண்ணுமே மதிப்புமே நம்ம கையில இருக்க வரைக்குமே தெரியாது. உன் பேர் என்ன சொன்ன? கவிதா. கவிதா கிருஷ்ணன். கிருஷ்ணன் அப்பா பேரு. இனிமேதான் marriage. My advance congratulations Kavitha. Thank you madam. என்ன சொன்ன? ஆ, எது ஒண்ணுமே நமக்கு அருகாமையில் இருக்கிறப்போ அதனோட அருமை தெரியாது. ஒய்ஃபுங்கிறவ கோவிலோட மூல விக்கிரகம் மாதிரி, புருஷன் உற்சவ விக்கிரகம் தான். மூல விக்கிரகம் கோவிலுக்குள்ள இருந்தா தான் உற்சவருக்கு வெளியில தேங்காய், பழம், கற்பூரம், அர்ச்சனை எல்லாம். உள்ள ஒண்ணுமே இல்லைன்னா உற்சவ மியூசியத்துக்கு போக வேண்டியதுதான். பார்த்திருப்பியே அருங்காட்சியகத்துல நிறைய பஞ்சலோக விக்கிரகங்கள் இருக்கும். எந்த கோவில் எந்த ஊர்னு தெரியாம. கவிதா கண்களை அகல விரிக்கிறாள். மேடம், எங்க தமிழ்நாட்டு கோவில் பத்திலாம் பேசுறீங்க, நீங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா? இதற்குள் இங்கே அருணா தன் கணவரிடம் சொல்கிறாள். எல்லாம் நம்ம தமிழ்நாடு தானா? லண்டன்ல படிச்சுட்டு வடக்கத்திக்காரனை கல்யாணம் பண்ணிட்டு. யார் சொன்னாங்க? என் தம்பி மாமியார் தான். பம்பாயில அவங்க பிளாட்டுக்கு பக்கத்துலதான் இருக்காளாம். புருஷனை டைவர்ஸ் பண்ணிட்டுதான் கேள்வி. இந்த மாதிரி பொம்மநாட்டிகள் புருஷன் கூட சேர்ந்து வாழ்ந்தாதான் ஆச்சரியப்படணும். அதுவரையில் காதுக்கு மட்டுமே வேலை கொடுத்து கொண்டிருந்த பாட்டி விமர்சித்தாள்.
தொலைக்காட்சியில் இப்பொழுது கவிதாவையும் ராஷ்மியையும் ஒரு சேர காட்டினார்கள். ராஷ்மி பேசும்போது காதில் இருந்த பிளாஸ்டிக் தொங்கட்டான் அனாவசியத்துக்கு குதித்தது. லேடிஸுக்கும் அதே மனசுதான் இருக்கு கவிதா. பிசிக்கலாவோ மென்டலாவோ, அதாவது உடல்கூறு ரீதியாகவோ மன ரீதியாகவோ அவளுக்கு ஏத்த புருஷன் அமையாம போலாம். எங்கேயோ ஆயிரத்து பத்தாயிரத்துல ஒண்ணு வேற துணை தேடி போலாம். மத்தபடி இயல்பாவே எந்த பொண்ணும் தான் வாழ்க்கப்பட்ட கணவனோட ஒத்து போகிற மனப்பக்குவத்தை பெத்திருக்கா. அவளால புருஷங்கிற உருவத்துல இருக்கிற சிங்கம் புலி கரடியோட கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ முடியுது. அப்படி முடியலன்னா தனியா போய் தன்னை தானே காப்பாத்திக்க முடியுது. ஆண்கள் இருபது வருஷத்துக்கு அப்புறம் தன் நிலைமை என்னங்கிறத சிந்திச்சு பாக்குறதே இல்லை. ஏதோ இந்த நிமிஷத்தோட வாழ்க்கை முடிஞ்சு போயிடுற மாதிரி கிடைக்கிறதெல்லாம் அனுபவிக்க துடிப்பாங்க. இன்னைக்கு படுக்க துணையா வர எந்த பொண்ணும் நாளைக்கு வயசானதுக்கு அப்புறம் நமக்கு படுக்கையை தட்டி போட கூட வரமாட்டாங்கிறத அவன் ஒரு கணம், ஒரே ஒரு கணம் கூட யோசிச்சான்னா வெரைட்டி தேடி அலைய மாட்டான். கிருஷ்ணன் விருட்டென தலையை உயர்த்தி தொலைக்காட்சி பெட்டியை கூர்ந்து பார்க்கிறார். மூக்கு கண்ணாடியை பரபரவென வேட்டி முனையில் துடைத்து கொண்டு மாட்டிக்கொண்டு, மேடம் கடைஸ் கடைசியா ஒரு கேள்வி கேளு கவிதா. என்னோட வருங்கால கணவர், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இவங்க எல்லாரும் பாப் வெட்டிட்டு காதுல பிளாஸ்டிக் தொங்கட்டான் மாட்டினா அப்படியே நீ ராஷ்மி கிஷோர் மாதிரியே இருப்பேன்னு கிண்டல் பண்ணுவாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதற்கு உடனே பதிலளிக்கவில்லை ராஷ்மி. கவிதாவையே இமைக்காமல் ஒரு கணம் பார்த்தாள். லிப்ஸ்டிக் தடவிய உதடுகள் ஒரு நொடி பொழுது சோகத்தில் நெளிந்து உடனே சமாளித்துக் கொண்டன. எஸ், நான் கூட அப்படித்தான் நினைக்கிறேன். சின்ன வயசுல ஒன்ன மாதிரி தான் இருப்பேன். எனிஹவ், சந்தோஷமான இல்லறம் அமைய முன்கூட்டியே என்னுடைய வாழ்த்துக்கள் கவிதா கிருஷ்ணன். கிருஷ்ணன் என்று உச்சரித்த போது மட்டும் அவளது உதடுகளில் நெல்முனை அளவுக்கு அலட்சியம் எட்டி பார்த்தாள் போல். கூடமே சந்தோஷ ஆரவாரத்தில் துள்ளி குதித்தது. கிருஷ்ணன் நெஞ்சை ஒரு கையால் நீவிக்கொண்டார். ராஷ்மி கவிதாவுக்கு பரிசு பொட்டலத்தை கொடுத்து கன்னத்தில் முத்தமிட்ட போது மாப்பிள்ளையாக வரப்போகிறவன் பெருமிதத்துடன் தனது மாமனார் பக்கம் திரும்பி பார்த்து மெல்ல அதிர்ந்தான். அண்ணி, மாமா தலை ஏன் அப்படி தொங்குது? அனைவரும் கிருஷ்ணனின் பக்கம் தங்களது கவனத்தை திருப்ப கிருஷ்ணன் பயணப்பட்டிருந்தார்.